சிக்கன் வாங்கி இவ்வளோ நாளும் இந்த அளவுக்கு டேஸ்ட்டாக நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு இருக்கவே மாட்டீங்க. எப்போவுமே சிக்கன் வாங்கினா சிக்கன் ஃப்ரை செய்வோம், சிக்கனில் குழம்பு செய்வோம், சிக்கன் 65 கூட செய்வோங்க. ஆனால் சிக்கனில் இந்த மாதிரி ஒரு தடவை செஞ்சு பாருங்கள். ஒவ்வொரு முறையும் சிக்கன் வாங்கும்போது இது செய்யாமல் விடவே மாட்டீங்க. ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இதுக்காக நான் இன்றைக்கி ஒரு அரை கிலோ அளவுக்கு சிக்கன் எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ நமக்கு தேவைப்படுறது ஒரு முட்டை தாங்க. வெள்ளை முட்டையும் எடுத்துக்கலாம், நாட்டுக்கோழி முட்டையும் எடுத்துக்கலாம். நான் இன்றைக்கி வெள்ளை கோழி முட்டை தான் எடுத்துருக்கிறேன். இப்போ இந்த முட்டையை இதில் ஊற்றியாச்சு. இப்போது இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துருக்குறேன். அரை ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கலாம். இப்போ இந்த ஸ்பூன் வச்சு இந்த முட்டையை உடச்சி விட்டுட்டு எல்லாத்துக்கூடையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்படி செய்கிறதால முட்டையோட வாடை அடிக்குமோ அப்படின்னு பயப்படவே தேவையில்லை. அந்த மாதிரி எந்த வாடையும் அடிக்காது. நார்மலாக சிக்கன் செய்கிறத விட இந்த மாதிரி செய்யும்போது சிக்கன் இன்னும் நல்லா சாஃப்டாக இருக்கும். அது உங்களுக்கு நான் காமிக்கிறேன் பாருங்கள். முதல்லையே நாம் இந்த சிக்கன் கூட இதை மிக்ஸ் பண்ணி விடும்போது டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். அதனால தான் நம்ம முட்டையை முதல்லையே மிக்ஸ் பண்ணி விட்டுருக்கோம். இப்போது ஒரு தடவை எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ நாம் இந்த சிக்கனுக்கு தேவையான அளவுக்கு காரம் சேர்த்துக்கலாம். மிளகாய்த்தூள் 1.5 ஸ்பூனுக்கு சேர்த்துருக்கிறேன். கரம் மசாலா 1/4 ஸ்பூன் சேர்த்துருக்கிறேன். சிக்கன் மசாலா 1/4 ஸ்பூன் சேர்த்துருக்குறேங்க. இப்போ நாம் இதில் கொஞ்சமாக தயிர் சேர்த்துக்கலாம். நல்ல புளிப்பான தயிராக இருந்தால் நீங்கள் அரை ஸ்பூன் மட்டும் சேர்த்துக்கோங்க. கடையிலேருந்து வாங்கியிருக்கக்கூடிய தயிராக இருந்தால் 2 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இப்போ கை வச்சு பிசைஞ்சு எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. தயிர் இல்லைன்னா அதுக்கு பதிலாக எலுமிச்சப்பழ சாறு கூட சேர்த்துக்கலாம். எலுமிச்சப்பழ சாறு சேர்த்திங்கன்னா ஒரு 4 சொட்டு 5 சொட்டு மட்டும் சேர்த்துக்கோங்க. அதிக அளவு புளிப்பு நம்ம சேர்க்க வேண்டாம். இப்போ எல்லாத்தையும் ஒரு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. இதில் நம்ம மூணாவதாக இன்னொரு முக்கியமான ஒரு பொருள் சேர்த்துக்க போகிறோங்க. அதாவது நாம் இதில் சேர்க்க போகிறது சோள மாவு தான். கடையில் நீங்கள் சோள மாவு அப்படின்னு கேட்டிங்கன்னா கொடுப்பாங்க. இதை கார்ன்ஃப்ளவர் அப்படின்னு கூட சொல்லுவாங்க. இந்த சோள மாவில் 1/4 கப் அல்லது அரை கப் அந்த அளவுக்கு சேர்த்தா போதும். சோள மாவுக்கு பதிலாக மைதா மாவு கூட சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி சோள மாவு தான் சேர்த்துருக்குறேன். சோள மாவு சேர்க்கும்போது இன்னும் நல்லாயிருக்கும் நமக்கு. இப்போ எல்லாத்தையும் இந்த மாவு கூட மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. இதை நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு 10 நிமிஷமாவது டைம் கொடுக்கணும். வீட்டில் இருக்கக்கூடிய ஃப்ரிட்ஜில் நீங்கள் ஒரு 5 நிமிஷம் வச்சுருந்தீங்கன்னா அது கூட போதுமானதாக இருக்கும். நான் இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு 5 நிமிஷத்துக்கு ஃப்ரிட்ஜில் தான் வச்சுருந்தேன். ரொம்ப நேரம்லாம் வைக்க வேண்டாம். ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷம் அவ்வளோ நேரம் வச்சுருந்தாவே இந்த மசாலா நல்லா ஊறி கிடைக்கும் நமக்கு. வெளியே இருக்கிறத விட கூலிங் படும்போது இன்னும் சீக்கிரமாக ஊறிடும். இப்போது எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா இது எல்லாத்தையும் நம்ம இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு பொரித்து எடுத்துக்கலாம். நம்ம இந்த மாதிரி பொரிச்சு எடுக்கும்போது டேஸ்ட் நல்லாயிருக்கும், நல்ல கிறிஸ்பியாக இருக்கும்.
அதே மாதிரி நம்ம இந்த மசாலா பொருட்கள் கூட இதெல்லாம் சேர்த்துருக்கிறதால நம்ம பிச்சு பார்க்கும்போது உள்ளே ரொம்ப சாஃப்டாக இருக்குங்க. இப்போ எல்லாத்தையும் இந்த மாதிரி நான் ஃப்ரை பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ இன்னொரு பேட்சாக இன்னும் 2 கரண்டி அளவுக்கு எடுத்து போட்டிருக்கிறேன். இப்போ நம்ம ஒரு பேன் எடுத்து வச்சுக்கலாம். நம்ம எந்த எண்ணெயை ஃப்ரை பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணமோ அதே எண்ணெயில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு இந்த பேனில் எடுத்து ஊற்றிருக்கிறேன். ஒரு பெரிய வெங்காயம் இந்த மாதிரி பெருசு பெருசாக கட் பண்ணி எடுத்துருக்கிறேன். அதையும் இதில் சேர்த்துருக்குறோம். இப்போ நம்ம ஒரு கேப்சிகம் எடுத்து அதையும் இந்த மாதிரி பெரிய சைஸில் கட் பண்ணி எடுத்து போட்டுக்கலாம். ஒரு தக்காளி எடுத்து அதையும் இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துருக்கிறேன். தக்காளி பழம் ரொம்ப பழுத்திருந்தது அப்படின்னா கட் பண்ணி உள்ளே இருக்கக்கூடிய அந்த சாரெல்லாம் எடுத்துட்டு போட்டுக்கோங்க. ரொம்ப பழுக்காத தக்காளி அப்படின்னா கட் பண்ணிவிட்டு அப்படியே நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ இந்த மாதிரி ஒரு முறை நல்லா கிளறி விட்டுக்கலாம். நம்ம சேர்த்துக்கக்கூடிய இந்த கேப்சிகம் சீக்கிரமாக வெந்துடும். கேப்சிகம் ரொம்ப வெந்துடுச்சு அப்படின்னா டேஸ்ட்டு நல்லா இருக்காது. கொஞ்சமாக வேகிற அளவுக்கு நம்ம விட்டு வச்சா போதும். இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு ஒரு முறை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இது வேகிறதுக்கு ரொம்ப நேரம் ஆகாது. 1 நிமிஷத்துலேருந்து 2 நிமிஷம் வரைக்கும் நம்ம டைம் கொடுத்தா போதும். இப்போது நான் வந்து ஒரு 2 நிமிஷத்துக்கு க்ளோஸ் பண்ணி விட்டுறேன். இப்போ நம்ம எடுத்து பார்க்கும்போது எல்லாம் ஓரளவுக்கு வெந்து போயிருக்கும். ரொம்ப வேகிற அளவுக்கு நம்ம விடக்கூடாதுங்க. ஏற்கனவே நம்ம ஃப்ரை பண்ணி வச்சுக்கக்கூடிய இந்த சிக்கன் பீஸுக்களை எல்லாத்தையும் இதில் போட்டுக்கலாம். ஒரு முறை எல்லாத்தையும் நல்லா கிளறி விட்டுக்கலாங்க. இது நமக்கு அப்படியே இருக்கட்டும். இதை ஒரு 2 நிமிஷத்துக்கு மூடி போட்டு அப்படியே விட்டுருங்க. இப்போ நம்ம ஒரு பவுல் எடுத்துக்கலாம். இந்த பவுலில் 2 ஸ்பூனுக்கு கார்ன்ஃப்ளவர் சேர்த்துருக்கிறேன். கார்ன்ஃப்ளவருக்கு பதிலாக மைதா மாவும் சேர்த்துக்கலாம். ஒரு நுள்ளுக்கு உப்பு சேர்த்துருக்கிறேன். கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கிறேன். ஒரு 1/4 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கிறேன். இப்போ எல்லாத்தையும் ஒரு ஸ்பூன் வச்சு மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. கொஞ்சம் கூட கட்டி இல்லாமல் மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கணும், அவ்வளோதான். இப்போது சிக்கன் பீஸை நம்ம இது கூட போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டோம். எல்லாமே நல்லா சூடாயிடுச்சு. அதுக்கப்புறமா இந்த தண்ணியை நம்ம இது மேலே இந்த மாதிரி ஊற்றி விட்டுக்கலாங்க. இந்த தண்ணி நம்ம எதுக்காக ஊற்றுறோம் அப்படின்னா மேலே ஒரு க்ரீமி டெக்ஸ்டர் வரணும் அப்படிங்கிறதுக்காக தான் இதை நம்ம ஊற்றுறோம். அதாவது நம்ம தொடும்போது நல்ல ஒரு க்ரீமியாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக. இதில் கொஞ்சமாக தக்காளி சாஸ் சேர்த்துக்கிறேன். அரை ஸ்பூன் அல்லது 1 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். சோயா சாஸ் 1 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கிறேன். எல்லாத்தையும் ஒரு முறை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு தேவையான அளவுக்கு உப்பு காரம் இருக்குதா அப்படின்னு செக் பண்ணி விட்டுக்கலாங்க. கடைசி நம்ம கிளறி முடிக்கும்போது 1 ஸ்பூன் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. கடையிலேருந்து நம்ம ஒரு பார்சல் சிக்கன் மஞ்சூரியன் வாங்கினோம் அப்படின்னா 300 400 கொடுத்து வாங்குவோம். இதுவே நம்ம அதே காசை வீட்டில் செலவு பண்ணி செஞ்சோம் அப்படின்னா வீட்டில் இருக்கக்கூடிய எல்லாருமே சாப்பிட்லாம். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும், ரொம்ப ஹெல்த்தியானதும் கூட. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். செய்கிறது ரொம்ப ரொம்ப ஈஸிங்க. சிக்கன் இப்போ நம்ம பிச்சு பார்க்கலாம் எப்படி இருக்குது பாருங்கள். வெளியே நல்லா க்ரீமியாக ரொம்ப சாஃப்டாக இருக்கும். சாப்பிடும்போது அவ்வளோ சுவையாக இருக்குங்க. இது நம்ம சும்மா இந்த மாதிரி பிளேட்டில் எடுத்து கொடுத்தாவே பிள்ளைங்கள்லாம் அவ்வளோ சூப்பராக எடுத்து சாப்பிடுவாங்க.
ப்ரோட்டீன் சத்து அதிகமாக இருக்கக்கூடிய இந்த சிக்கனை வாரத்தில் ஒரு முறையாவது நம்ம குழந்தைங்களுக்கு சமைச்சு கொடுக்கணும். இது நம்ம சாப்பாடு சப்பாத்தி கூட வச்சு கூட சாப்பிடலாங்க. ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். சப்பாத்தி கூட அப்படியே மடித்து சாப்பிட்டோன்னா வேறு எதுவுமே வேணாம். அந்த அளவுக்கு ஒரு அற்புதமான சுவையில் இருக்கும். எப்போவுமே குழம்பு கிரேவி செஞ்சு சாப்பிட்றதுக்கு இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். வீடியோ பிடிச்சா கண்டிப்பாக லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள்.